அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வைஃபை சாதனத்தை வீட்டில் பொருத்தும் போது சரியான இடத்தில் சரியான வகையில் பொருத்தி சரியான வகையில் பயன்படுத்தினால் தான் அதன் மூலம் உடலுக்கு ஏற்படும் மின்காந்த கதிர்வீச்சு பாதிப்பில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். வைஃபை ரூட்டர் உடலில் நோய்களை ஏற்படுத்தும் மின்காந்த கதிர்வீச்சை வெளியிடுகிறது. வைஃபை ரூட்டர் நிறுவப்பட்ட இடத்தில் தூங்கும் நபர் தூக்கமின்மையால் பாதிக்கப்படலாம். இந்த தூக்கமின்மை பிரச்சனை எதிர்காலத்தில் மிகவும் தீவிரமானதாக மாறும். வைஃபை ரூட்டர் உடலில் சோர்வு மற்றும் ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். 4G கதிர்வலைகளின் தாக்கம் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் 4G கதிர்வலைகள் மூளை வளர்ச்சியை அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதேபோல் லாப்டாப் மூலம் ஏற்படும் சூட்டினால் விந்தணு உற்பத்தி பாதிப்படையும் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் வைஃபை கதிர்வீச்சுகளும் விந்தணு உற்பத்தியை அதிகளவு பாதிக்கும் என்று ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து நிபுணர்கள் கூறுகையில், ஒரு வாரத்திற்கு இரவில் உங்கள் வைஃபை ரூட்டரை அணைப்பது பெரும்பாலான தனிநபர்களுக்கு பெரிய உடலியல் மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்பில்லை. வைஃபை சாதனங்கள் குறைந்த அளவு அயனியாக்கம் செய்யப்படாத கதிர்வீச்சை வெளியிடுகின்றன. இது அன்றாட வெளிப்பாட்டு அளவில் பாதுகாப்பானது என்று தற்போதைய அறிவியல் ஒருமித்த கருத்து கருதுகிறது. இரவு நேர டிஜிட்டல் பயன்பாட்டை குறைப்பது தூக்க விழிப்பு சுழற்சியை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோனான மெலடோனின் உற்பத்தியை மேம்படுத்தலாம். வைஃபையை அணைப்பது இரவு நேர திரை பயன்பாட்டை கட்டுப்படுத்தலாம், டிஜிட்டல் கவனச்சிதறல்களை குறைக்கலாம் மற்றும் மிகவும் நிம்மதியான தூக்கச் சூழலை உருவாக்க உதவும். அறிவாற்றல் செயல்பாடு, நோயெதிர்ப்பு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் தரமான தூக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து 7 நாட்களுக்கு வைஃபையை அணைப்பது நேரடி உயிரியல் விளைவுகளை ஏற்படுத்தாவிட்டாலும், அது ஆரோக்கியமான படுக்கை நேர வழக்கத்தையும் மேம்பட்ட தூக்க சுகாதாரத்தையும் ஆதரிக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.